திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. தொகை வகை விரி செய்த ஆசிரியர்கள் துதிப்பாடல். பண் செந்துருத்தி. திருச்சிற்றம்பலம். சிங்கடி வனப்பகை தந்தை நம்பி ஆரூரர். சிங்கடி வனப்பகை தந்தை நம்பி ஆரூரர். தீதில்லா திருத்தொண்ட தோகை வீரைந்து மலர. தீதில்லா திருத்தொண்ட தோகை வீரைந்து மலர. ஓங்கார நாதனாம் நம்பியாண்டார் நம்பி. ஓங்கார நாதனாம் நம்பியாண்டார் நம்பி. திருத்தொண்டர் திருவந்தாதி வகையாய் நயந்து பாட. திருத்தொண்டர் திருவந்தாதி வகையாய் நயந்து பாட. அங்கணர் திருத்தொண்டர் சீர்பரவ தில்லையில். அங்கணர் திருத்தொண்டர் சீர்பரவ தில்லையில். உலகேலாம் என்று முதன்மொழி கொடுத்தருள. உலகேலாம் என்று முதன்மொழி கொடுத்தருள. பங்கய மலரும் குன்றத்தூரெங்கள் சேக்கிழார். பங்கய மலரும் குன்றத்தூரெங்கள் சேக்கிழார். சேப்பமாய் விரி செய்து உய்வித்தார் உலகெலாம். சேப்பமாய் விரி செய்து உய்வித்தார் உலகெலாம். திருச்சிற்றம்பலம்.